Hallelujah, praise the Lord, hallelujah, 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 hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் பா, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் பா, சோத்திரம், சோத்திரம். Praise the Lord, hallelujah, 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 hallelujah. Praise the Lord, hallelujah, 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 hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah. Praise the Lord, hallelujah, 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 hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah, amen, hallelujah. Hallelujah, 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 amen, amen, amen. Praise the Lord, hallelujah, hallelujah. சொல்லிட்டு வருவோம்.
Praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah. Praise the Lord, hallelujah, hallelujah. Amen, amen, amen. Hallelujah, hallelujah, amen, amen. Praise the Lord, hallelujah. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இந்த வேளையில ஆண்டவரே உமக்கு நன்றி. நாங்கள் துதிக்க துதிக்க வந்திருக்க ஏசப்பா, எங்களை நாங்கள் துதிகளை வந்து தேவன் ஆசீர்வதிங்க. தேவன் எங்களை ஆவியானவரே அப்பா அப்பா துதி மத்தியில் நடத்தி ஆண்டவரே நீங்கள் துதியில் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர். துதி மத்தியில் வாசம் பண்ணி எங்களை நடத்த தேவனுக்கு சோத்திரம். நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி தகப்பனே. உமக்கு கொடுக்குறோம், ஆசீர்வதிங்க. எங்களை சுத்திகரிங்க, உங்கள் தர கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி இந்த இடத்துல ஆண்டவரே அப்பா துதிக்க துதிக்க எங்களுக்கு கிருபை தாங்க. ஜெபிக்க வாரவங்களுக்கு நாங்கள் ஜெபிக்க கருத்தாக ஜெபிக்க ஆவியை ஊற்றி ஜெப தீபம் எங்களை எரிந்திடவே தேவாவியான வல்லமை ஆண்டவரே ஜெபிக்க கேட்கிற ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே உங்களோட ஆசீர்வாத கரங்கள் நீடித்திருப்பதாக மகத்தை கொடுக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் எங்களை தாழ்த்துறோம், வெறுமையாக்குறோம். உங்களுடைய இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, praise the Lord, ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அந்த நல்லவர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். Praise the Lord, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லவர் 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 நல்லவர்.
நல்லவர், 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 அற்புதமான அதிசயமான தேவாதி தேவனே உமக்கு சோத்திரம் பா, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு சோத்திரம் பா, நல்லவரே உமக்கு சோத்திரம் பா. நன்றி, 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 நன்றி ஆவியானவரே உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. Praise the Lord. Hallelujah, hallelujah. Amen. Hallelujah, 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 hallelujah. Amen. Hallelujah, hallelujah, hallelujah. அங்கே இந்த டைம் கரெக்டாக ஓடுதா? மூணு அஞ்சு. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் பா, சோத்திரம் ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. Amen, amen, hallelujah. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. Amen, amen. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. Thank you, Jesus. Hallelujah. Amen, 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 amen. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி. சோத்திர ஆண்டவரே, சோத்திரம் பா, சோத்திர ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம் ஆவியானவரே. ஹல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நொந்து போன உள்ளத்தை.
இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். வேதனை துன்பம் நீக்கிடுவார், சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார். வேதனை துன்பம் நீக்கிடுவார், சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். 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 கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார், கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார். கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார், கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். கட எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவிதம் அற்புதம் செய்வார். ஆமென். நம்ம துதிக்க துதிக்க கட்டுக்கள் அறுக்கப்படும், துதிக்க துதிக்க நமக்கு விடுதலையாகும், துதிக்க துதிக்க மனசுல ஒரு சமாதானம் சந்தோஷம் உண்டாகும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். நம்ம எவ்வளவு துதி அதிகமாக நம்ம எடுக்கிறோமோ அவ்வளவுக்கு ந நமக்குள்ள இருக்கிற இருள்கள் கடந்து போகும். நமக்குள்ள எந்த இருள்களும் இருக்காது. நம்ம துதிக்க துதிக்க இருள்கள் எல்லாம் விலகி போயிடும். கடன் தொல்லை கஷ்டங்கள் எல்லாம் மாறும். கடன் துதிக்கும் போது நம்ம இதயத்துல ஒரு சந்தோஷம் சமாதானத்தை ஆண்டவர் தருவாரு. துதி துதிக்கும் போது கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா.
அதனால சகோதரர்களே சகோதரிகளே, நீங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா பாடுகளும் கஷ்டங்கள் எல்லாம் வரும் வரும். ஆனாலும் அது நிரந்தரம் இல்லை. குறுகிய காலம் வரைக்கும் அந்த கஷ்ட காலங்கள் இருக்கும். அப்படி எல்லாமே அதே தன்னாக மாறி நம்ம துதிக்க ஜெபிக்கும்போது கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றி நம்மளை சமாதானத்தில் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென். நல்ல கர்த்தர் நல்லவர். ஆமென். சோதரம். வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா, வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா, என் இயேசுவே என் ஜீவனே, என் வாழ்க்கையின் பெலனும் ஆனவர் என் இயேசுவே என் ஜீவனே, என் ஜீவன் பெலனும் ஆனவர். வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா. வாங்க வாங்க. சோத்திரம் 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 சிஸ்டர், சோத்திரம் sister. Good morning, good evening, good evening. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் எதிர்பார்த்தேன், இன்னும் வரலையே அப்படின்னு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் அன்றைக்கு உபவாசம் அன்றைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு உபவாசம் இருந்துட்டு ப்ரேயரை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு ப்ரேயரில் உட்காந்துருக்கேன். துதிக்கிறேன், துதி துதிச்சுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே உடனே லைவில் வந்தீங்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களா? வேலை இப்போ ஒர்க்கு ஃப்ரீ டைமா? அப்படியா? தேவனுக்கு மகிமை உண்டாவதா? ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு இன்னைக்கு உங்கள் வீட்டில்? பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
சோத்திரம் சோத்திரம். ஆமென் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. நன்றி நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி. கர்த்தர் நல்லவர், கிருபை என்றது. ஆமென். பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம். இங்கே இங்கே இங்கேயும் சாம்பார் சாதம் தான். காலையிலே சாம்பார் சாப்பிட்டு சமைச்சிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வர ஒரு மணி ஒன்றரை ஆகிட்டு அப்புறம் வந்து அப்பளம் முட்டை வச்சு சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ சரி பைபிள் படிப்பேன்னு சொல்லி இப்போ பைபிள் படிச்சுட்டு சரி நம்ம லைவில் கொஞ்சம் போவோம், துதிப்போம் அப்படின்னு. ஆமென் அல்லேலூயா. எல்லாரும் நல்லா இருக்காங்க எங்கள் வீட்டில். கர்த்தர் கிருபையினால எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கணும். நம்ம கர்த்தரோட பிள்ளை இல்லையா, அதனால நல்லா இருக்கணும். கர்த்தர் கர்த்தரோட ஆசீர்வாதக்காரங்க நம்ம மேலே, நம்ம பிள்ளைகளுமே, நம்ம சன்னதிகளும் இருக்கும். இப்போ எங்கே இருக்கீங்க? சரி, எனக்காக வந்திருக்கீங்க. நான் இன்றைக்கு உங்களுக்காக டைம் பாஸ் பண்ணேன். சோத்திரம் சோத்திரம். பிரேசலா. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. உங்கள் வீட்டில் எல்லாரும் சோத்திரம் பிரேசலா. நன்றி நன்றி ஏசப்பா, நன்றி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை ஆமென். நன்றி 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 நன்றி. வாழ்வே நீதானையா, வாழ்வே நீதானையா, வாழ்வே நீதானையா, வாழ்வே. கர்த்தர் கிருபையிலே நாங்களும் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். சிஸ்டர் நீங்க ப்ரேயர் பண்ணுங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணலை, லைக் போட்டு sister. Okay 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 okay. இல்லை நீங்கள் லைவ்ல இருங்க, டைம் இருந்தால் லைவ்ல இருங்க. அப்படி வேலை இருந்தால் நீங்கள் ஜெபக்குறிப்பு, நான் எப்பயுமே உங்களோட ஜெபக்குறிப்பு என்னோட ஃபேமிலி ப்ரேயரில் இருக்குது, லைவ்ல இருக்கும். எப்பவும் உங்களோட ஜெபக்குறிப்பு என்னோட டைரியில் எழுதியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸ்க்கு எல்லாம் நான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? பிஸ்னஸ் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பண்ணிட்டீங்களா? இல்லை இனிமே தான் நான் ஆரம்பிக்கணுங்க?
என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு நான் எழுதிக்கோங்க, சரிங்களா? என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தாரேன். பர்சனலாக கூட நீங்கள் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், பர்சனலாக பேசுங்க. பர்சனலாக எது இருந்தாலும் எனக்கு ஜெப குறிப்பு அனுப்புங்க, சரிங்களா? Six three six four one two seven one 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 எழுதிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், six three six four one two seven one one one, சரிங்களா? எழுதிக்கோங்க வாட்ஸ்அப் நம்பரு. அதை நீங்கள் எப்போ வேணால் எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஆமென், அல்லேலூயா. லைவ்ல இருக்கீங்களா? போயிட்டீங்களா? இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுகிறேன். கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் பிஸ்னஸுக்காக நாங்கள் ஜெபிச்சு இருக்கோம். நான் டெய்லி இந்த குடும்ப ஜெபத்தை ஜெபிச்சிட்ருக்கோம். ஜெபிக்கும் போது அப்படியே நாங்கள் மறந்தால் கர்த்தர் மறக்க மாட்டார் இல்லையா? நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா? அதனால கர்த்தர் விட மாட்டார். ஜெபி அப்படின்னு நேற்று கூட ஜெபிச்சு தேசத்துக்காக ஜெபிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் டக்குன்னு மேரி ஞாபகம் வந்துச்சு. அவங்களுக்காக டக்குன்னு ஆண்டவர் எனக்கு அப்படியே உணர்த்தினார். ஜெபிக்கிற கண்டிப்பாக ஆண்டவர் உணர்த்துற ஆண்டவர் உணர்த்துறாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஆசீர்வாதம் இருக்குது, சரிங்களா? ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார். உங்கள் குடும்பங்களையும் உங்கள் சன்னதிகளையும் பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நிழல்ல உங்களை நடத்துவார். ஆமென். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, சரிங்களா? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம், சோத்திரம். இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு துதிக்கலான்னு வந்திருக்கோம். அத்தை இன்னைக்கு ஃபுல்லாக துதிக்கணும் அப்படின்ட்டு துதி துதி பாட்டு படிக்கலான்னு வந்திருக்கோம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா, பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா, உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
நன்றி பலிபீடம் கட்டுவோம். நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் எதை சொல்லி பாடிடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனை இல்லாமல் வாழ வைத்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனை இல்லாமல் வாழ வைத்தீர். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. சிஸ்டர், இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? பெல் அடிக்கிறாங்க. சிஸ்டர், இப்ப நீங்க எங்க இருக்கீங்க சகோதரி? சென்னையில தான் இருக்கீங்களா? சூத்திரமானது சூத்திரமானது சூத்திரம்பா சூத்திரமான சூத்திராடு சூத்திரமான அறம். ஜீவன் ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர், உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வை. கர்த்தரோட நம்ம இருக்கும்போது நம்மளை வந்து அப்படியே பிரி பிரிச்சு எடுப்பார். இது கர்த்தர பிள்ளைகள், இது கர்த்தர் இல்லாத பிள்ளைகள், பிரிச்சு எடுப்பார். பிரிச்சு எடுத்து வழியில நடத்துவார். இதுதான் வழி, இதுதான் வழின்னு சொல்லி அவரை நம்ம போதிச்சு அந்தந்த வழியில நம்மளை நடத்துவார். நமக்கு இதுதான் வழி, நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது தான் அவர் நமக்கு தந்த ஊழியம். சரிங்களா? ஆமென், அல்லேலூயா. ஜீவன் நமக்காக அவர் அன் ஜீவனை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்வோம். ஆமென். கொடான கொடி நன்றி. நம நமக்காக ஜீ ஜீவனை தந்து அன்புக்கு வந்து நம்மளோட பாவமெல்லாம் கழுவி நம்மளை பரிசுத்தராக்கி அவர் நிழல்ல நடத்துகிற நம்மளோட எவ்வளவு ஒரு நம்ம ஒரு பாக்கியசாலிகளாக இருப்போம். ஆமென், அல்லேலூயா. ஸோ பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகளை தந்தீரையா. பார்க்கிற சரீரமானது, கண்ணானது சரீரத்துக்கே ஒரு வெளிச்சம். அந்த கண் இல்லைன்னா நம்ம வந்து வாழ்றதே வேஸ்ட்டுன்ற மாதிரி இருக்கும். அப்படியாப்பட்ட கண்ணை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நம்மளோட அவயங்களை ஒவ்வொன்றையும் சிருஷ்டித்த அந்த தேவனுக்கு நன்றி, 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 நன்றி. கண்ணை பார்க்கும் கண்களை தந்திரையா உமக்கு நன்றி. பாடும் உதடுகளை தந்திரையா உமக்கு நன்றி. உம் அவயங்களை நீங்கள் பரிசுத்தமாக்கி உங்கள் ரத்தத்தால் கழுவி பரிசுத்தமாக்கி உமக்கு நன்றி அப்படின்னு நம்ம வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நன்றி சொல்லி நம்ம துதிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமென். அல்லேலூயா. பிரைஸ் the Lord. அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். நன்றி, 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 நன்றி. உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீர் அற்புதம் கண்டிடுவார். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீர் அற்புதம் செய்திடுவார் என்று வாக்களித்தார் தேவன் இன்று நிறைவேற்றி வந்து விட்டார். என்று வாக்களித்தான் தேவன் இன்று நிறைவேற்றி வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீர் அற்புதம் கண்டிடுவார். நீ அதிசயம் காண செய்வேன், நீர் அற்புதம் கண்டிடுவார். பாட்டை தேடி இருப்போம். ஆமென். ஆமென். உன்னை சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம், சோத்திரம். நல்ல பாட்டு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பாட்டு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
நான் வழி மாறும் போது என் கூட பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேச நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேச நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம்மை கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேச நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேச நீரே. நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர். நான் குனிந்த இடத்திலே எந்த தலையை உயர்த்தினீ. ஆமென். தலை குனிந்த போது என்னோடு.